இப்ப Quran ல நான் இப்ப கூட எடுத்து படிச்சேன், ரெண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தெட்டு, எழுபத்தி ஒன்பது இதுல அப்படியே வரிசையா வருது வட்டின்னு. வட்டிங்கிறதுக்கு Quran ல நேரடியா என்ன நேரடியா என்ன விளக்கம் சொல்லியிருக்கு அதை முதல்ல வந்து விளக்கணும். வட்டிங்கிறதுக்கு நீங்க Hadhees ல இருந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு மறைமுகமான விளக்கங்களை கொடுக்காம, இப்ப எல்லா மதத்தையும் மனித நேயத்திலே ஒருத்தனை நிந்திச்சு ஒருத்தனை நிந்தனை பண்ணி அவன்கிட்ட இருந்து வசூலிக்கிறதுக்கு பேர் தான் வட்டி அப்படின்னு சொல்றாங்க. நிந்திச்சுதான் நான் உங்கள்ட்ட பணம் கொடுக்குறேன், நீ எனக்கு வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், நீங்க எனக்கு முந்நூறு ரூபாய் சேர்த்து தான் கொடுக்கணும் அப்படின்னு நான் உங்கள்ட்ட நிந்திச்சு உங்களால கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது உங்களை கஷ்டப்படுத்தி வாங்குறது வட்டி. அல்லது நான் கொடுத்துட்டு ஏதாவது சேர்த்து கொடு அப்படின்னு சொன்னாலும் வட்டி. அது வந்து இப்ப Quran ல வந்து வட்டின்னு அந்த வசனங்கள் வருது. ஆனா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல ஷேர் மார்க்கெட்டு, அடுத்து வந்து இன்னைக்கு வந்து மெடிக்கல் கிளைம், இன்சூரன்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. இதுல எல்லாம் போட்டா அவங்க நம்மளோட பணத்தை வந்து நாளைக்கு வட்டிக்கு தான் விடுறாங்க. அந்த வட்டி நமக்கு மறைமுகமா வட்டியா வருது, அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இப்படிங்க போகும்போது உங்களுடைய முஸ்லீம் சமுதாய சகோதரர்களை வந்து நீங்க ஒரு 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 காலகட்டத்துக்கு அடுத்த காலகட்டத்துக்கு போறதுக்கு இந்த கொள்கை வந்து தடுக்கிறதா இருக்கு. இது ஆனா Quran ல நேரடியா சொல்லல. இப்ப பேங்க்ல வந்து இன்ட்ரெஸ்ட்ங்கிறான், அதை வந்து போனஸ் வந்து எல்ஐசில போனஸ்ங்கிறான். போனஸ்ங்கிறதுக்கு வந்து மறு இப்ப இன்ட்ரெஸ்ட்னா Tamil ல வட்டிங்கிறான், போனஸுக்கு என்ன Tamil தெரியல. அப்ப போனஸை வாங்கிக்கலாம், இங்கிலீஷ்ல வட்டிங்கிறத வாங்கிக்கூடாதா? அது ஒண்ணு. அடுத்து வந்து நம்ம ஷேர் நம்ம நம்ம செய்கிற செயல் என்ன செய்யறோம், அதை மூணாவது நாலாவது அஞ்சாவது ஆறாவது ஆளா என்ன செய்யறாங்கிறத வந்து இவ்வளவு டீப்பா வந்து அதுல வாட்ச் பண்ணி நம்மளுடைய பொருளாதாரத்தெல்லாம் வந்து முடக்கிக்கிட்டு நம்ம எதுலையும் முதலீடு பண்ணாம, இப்ப ஒரு மெடிக்கல் கிளைம் எடுக்கலைன்னா ஒரு பெரும் வியாதி வருது, அவனால ஒண்ணுமே பண்ண முடியல. அப்படி பண்ண முடியலங்கும் போது உனக்கு அவ்வளவுதான், அல்லாஹ் நானது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அவனுடைய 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 காலகட்டத்தை இது வந்து ஒரு மத ரீதியா மதத்தினுடைய வந்து ஒரு பழமைவாதத்தனமா இதை முடிக்கிறது மாதிரி தோணுது. அதுக்கும் விளக்க வேண்டும்.
வட்டினா வந்து அதுக்கு வந்து இலக்கணம் இருக்குது. Quran ல இலக்கணம் ஏன் சொல்லலன்னு கேட்டா தெரிஞ்சதுக்கு இலக்கணம் சொல்ல மாட்டாங்க. அந்த ரிபாண்ட் அரபுல உள்ள அந்த சொல்லுக்கு வந்து அந்த மொழியில் அதுக்கு டிக்ஷனரியில இருக்குது விளக்கம். மொழியில ஒரு அர்த்தம் இருக்கும்போது அதையும் சேர்த்து Quran ல சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. வட்டிங்கிறதுக்கு டெபினேஷன் இருக்குது. வட்டின்னு தான் வட்டின்னு தான் நம்ம எழுதுவோம். அதுக்கு அர்த்தம் என்னன்னு நம்மள அதுக்கு கொடுக்க கூடாது. அதுக்கு அர்த்தம் இருக்குது. எல்லா மொழியிலும் அதுக்கு ஒரு மீனிங் இருக்கிறது. என்ன மீனிங்கு? ஒரு மனிதனிடத்துல வந்து நம்ம கடனை கொடுத்து விட்டு, கடனாக காசையோ பணத்தையோ பொருளையோ TV யையோ மைக்கையோ ஏதோ ஒண்ணு கடனாக கொடுத்து விட்டு காலம் செல்ல செல்ல லாபத்தை அதிகமாக பெறுவதற்கு பேர் வட்டி. சொல்லுங்கதா? இப்ப பத்து ரூபாய் கொடுத்து பத்து ரூபாய் பொருளை கொடுத்து இருபது ரூபாய் நான் வாங்கலாம், அது வியாபாரம். இது பத்து ரூபாய்க்கு நான் வாங்குறேன், இருபது ரூபாய்க்கு விற்கிறேன், இது வியாபாரம். பத்து ரூபா பொருளை உங்கள்கிட்ட தந்துட்டு இப்ப தந்தா பத்து ரூபா கொடு, நாளைக்கு தந்தா இருபது ரூபா கொடு, நாளை கழிச்சு தந்தா முப்பது ரூபா கொடு, அடுத்த மாசம் தான் நூறு ரூபா கொடு. காலத்துக்கு தகுந்த மாதிரி பொருளுக்கு ரேட்டு இல்ல, இல்லாததுக்கு ரேட்டு வைக்கிறது. பொருளுக்கு ரேட்டு வச்சால் அதுக்கு பேர் வியாபாரம். இல்லாததுக்கு ரேட்டு வச்சா இன்னைக்கு இதை நூறு ரூபா பொருள் உங்களுக்கு தந்துட்டாங்க, தந்துட்டு என்ன செய்யறதுன்னா அடுத்த மாசம் தந்தீங்கன்னா இருநூறு ரூபா கொடு. இந்த நூறு ரூபா எதுக்கு வாங்கின? அந்த பொருளுக்கா? பொருளுக்கு தான் நூறு ரூபா தானே. பொருளுடைய விலை நூறு ரூபா, இன்னொரு நூறு ரூபா எதுக்கு? அப்ப பொய். அது பொருளுக்கு வாங்கல. பொருளுக்கு வாங்காம என் பணம் உங்ககிட்ட இருக்குது ஒரு மாசம், அதுக்காக வேண்டி எனக்கு கொடு, ரெண்டு மாசம் ஆனா கொடு. அப்ப கசக்கி புளியிறது கசக்காம புளியறதுங்கிற கிரவுண்ட் அது வராது. எப்படி வரேன்? காலம் செல்வதற்கு ஏற்றவாறு லாபத்தை தொடர்வது. வியாபாரத்துல சிங்கிள் தான், ஒரு லாபம் தான். நூறு ரூபாய்க்கு வாங்கி நூத்தி பத்து ரூபாய் வியாபாரம் முடிந்து விட்டது. வட்டியில என்னது, உங்களுக்கு எங்களுக்கு இழுத்துக்கிட்டே இருக்கும். நான் ஒரு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு தந்தேன்னு வைங்க, இந்த ஆயிரம் ரூபாய்க்கு வந்து அஞ்சு வருஷத்துக்கு கூட லாபம் வாங்கிட்டே இருக்கலாம். ஆயிரம் ரூபாய் தரட்டலாம். ஆயிரம் ரூபாய் எனக்கு திருப்பி தரலன்னு சொன்னா இந்த மாசமும் லாபம், அடுத்த மாசமும் லாபம், அடுத்த மாசமும் லாபம், ஐம்பது வருஷம் ஆனாலும் உங்கள்கிட்ட நான் நினைச்சிருப்பேன், வாங்கிட்டே இருப்பேன். கொடுத்தது ஒரு ஆயிரம் ரூபாய், நான் வாங்கினது அஞ்சு லட்சம் கூட இருக்கும். அப்ப எல்லாம் நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுத்தவன்லாம் பெரிய பெரிய சொத்தையெல்லாம் இழந்தான் வட்டிக்கு வட்டி போட்டு. அப்ப இந்த இது வந்து ஒரு அநியாயமான சுரண்டல். Islam என்ன சொல்லுது? லாபம் வச்சுக்க, கடனுக்கு அந்த ரேட்டை கொடு, தவணைக்கு அதை கொடு, கடன்கிறது சேவையா கொடுக்கணும். அப்ப அப்படி இல்லாம வந்து பொருளுக்கு ஒரு ரேட்டை வைத்து விட்டு நீ காலத்துக்கு தகுந்தவாறு ஆதாயத்தை கேட்டுக்கிட்டே இருந்தால் அது வந்து ஒரு கொடுமை, சுரண்டல். இது இது வேணாம் Islam சொல்லுகிறது. ஆனா நம்ம நடைமுறையில் அதனுடைய தீமையை விளங்குறது இல்லை, எல்லாரும் செய்யறதுனால. ஆனா கடவுள் என்ன செய்யறாரு, இறைவன் என்ன பண்றாருன்னு கேட்டா, ஒவ்வொரு அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா அதுன்னு சொல்லி விடுவோம், எந்த இறைவன் வந்துடக்கூடாதுல. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இதனுடைய விபரீதங்களை வந்து உலகத்துக்கு விளக்குறார். அர்ஜென்டினா நாடு இருந்துச்சு. இந்த அர்ஜென்டினா நாட்டுல வந்து அந்த நாட்டினுடைய அதிபர் ராத்திரியோட ராத்திரியா தனி விமானத்துல தப்பிச்சு போனாரா இல்லையா? அர்ஜென்டினா நாட்டுல அதிபரா இருந்த ஒரு ஆளு ராத்திரியோட ராத்திரியா விமானத்தை எடுத்துக்கிட்டு நாட்டை விட்டு ஓடி போயிட்டாரு. அதிபரா இருந்துகிட்ட என்னத்தினால ஓடினாரு? இது ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடக்குது. உலகமெல்லாம் வியப்போட இதை பார்த்துச்சு. எதனால ஓடினாரு தெரியுமா? வட்டி. அதாவது உலக நாடுகள்ல இருந்து கடனை வாங்கி விட்டு அவர் அங்க வட்டி செலுத்த முடியாம போய் அதனால உள்ளூர் மக்கள்கிட்ட பணம் வாங்கி இருந்தாங்களே அந்த பணத்தை ரிட்டர்ன் கொடுக்க முடியாத நிலைமை வந்து எல்லாரும் வங்கிகளை போய் முற்றுகையிட்டு வங்கியில எல்லாம் பணம் இல்லாம போய் இருந்த அடிச்சே கொண்டு விடுவாங்கன்னு பயந்துகிட்டு நாட்டை விட்டு ஓடி போயிட்டார். அப்ப வட்டிங்கிறதுல ஒரு ஒரு நாடோ ஒரு மனிதனோ ஒரு குடும்பமோ வீழ்ந்தால் அது டோட்டலா ஒரு நாட்டை அழிச்சிரும் என்பதை கண்ணு முன்னாடி அர்ஜென்டினா காட்டுனுச்சு. அதை விட இப்ப அமெரிக்கா காட்டுதா இல்லையா? அமெரிக்காவுல உள்ள இந்த பொருளாதார சரிவுக்கு என்ன காரணம்? உலகத்தையே ஆட்டி படைக்குத. இப்ப உலகமே பொருளாதார சரிவுன்னு சொல்றானுங்க, இதுக்கு என்ன காரணம்? வட்டி தானே காரணம். வட்டினாலதான் அழிஞ்சது. என்ன வட்டி? அமெரிக்காவுடைய வங்கிகள்லாம் என்ன பண்ணுதுன்னா மக்களுடைய இந்த வட்டியில் உள்ள பேராசையும் இவங்களுக்கு இருக்கிற வட்டி சம்பாதிக்கிற பேராசையும் சேர்த்து உலகத்தையும் இன்னைக்கு ஒரு புரட்டு புரட்டி போட்டிருக்கு.
இருபது வருஷம் ஆகுங்கிறாங்க நிமிர்வதற்கு. சில பேர் சொல்றான் நிமிரவே இயலாதுங்கிறான், நடக்கவே நடக்கா, இன்னும் இறக்கம் தான் சொல்லிட்டு இருக்கான். அப்படியே கஷ்டப்பட்டு நிமித்தி கிமித்தி வர்றான். அந்த நிலை சீராவதற்கு இருபது ஆண்டுக்கு குறையாம எந்த அளவுக்கு அங்க அடிச்ச அடியில குவைத்துல ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் பேர் வெளியே வர்றான். குவைத்தில இருந்து ஒரு நாளைக்கு என்ன செய்யறான், பதினஞ்சாயிரம் பேரை வெளியேற்றி கொண்டு இருக்கிறான். அரபு நாடுகள்ல இருந்தா இப்ப ஆட்கள்லாம் வந்துகிட்டு அரபு நாட்டு சம்பாத்தியம் கனவு தான். இனிமே இந்த இந்த மாசத்துல இருந்து அடிச்சு என்ன செய்யறான், அது அவுட் சோர்சிங் எல்லாம் இப்ப காலி பண்ண போறான் ஒபாமா வந்து. அவுட் சோர்சிங் எடுத்தாண்டு வைங்க, நம்ம நாட்டிலையும் பயங்கரமான வேலை இல்லா திண்டாட்டம் எல்லாம் ஏற்பட்டு போயிடும். இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா? எதனால இது ஏற்பட்டுச்சு பார்த்தா கடைசியில வட்டி. எப்படி வட்டி? இந்த அமெரிக்காவுல உள்ள வங்கிகள்லாம் என்ன பண்றான்னு கேட்டா, அமெரிக்க மக்கள்லாம் வீடு வாங்கணும், எல்லாரும் வீடு வாங்குங்க, வீட்டுக்காக வேண்டி நாங்க வட்டி தர்றோம், வட்டி கடன் தர்றோங்கிறான். ஏன் வீட்டுக்கு தர்றோங்கிறான்? வேற ஒண்ணுக்கு தந்தா ரிட்டர்ன் வாங்க இயலாது. வீட்டு பேர்ல இருந்தா வீட்டை பிடிச்சி வச்சுக்கலாம்ல. வீட்டு பேர்ல வீட்டு நகைக்கு கடன் கொடுத்தா ஈஸி வாங்குறதுக்கு, சும்மா கடன் கொடுத்தா வாங்க முடியாது. இவன் என்ன பண்றான், உங்களுக்கு வீடு வேண்டுமா, எங்க வங்கிக்கு வாங்க. கொஞ்ச நாளைக்கு நம்ம நாட்டிலையும் கேட்டுட்டு இருந்தாங்க, போனை போட்டு கடன் வேணுமா, வீட்டுக்கு லோன் வேணுமான்னு ஒவ்வொரு பேங்க்ல இருந்து போனை போட்டுக்கிட்டு நம்மள போட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்க. மெட்ராஸ்ல இருக்க முடியாது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம். இந்த மாதிரி அமெரிக்கா வங்கியெல்லாம் என்ன பண்றான்னு கேட்டா, சும்மா இருக்கிறவன் தோளான் துருத்தி சோத்துக்கு வழியில அவெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு வீட்டுக்கு லோன் வேணுமா, வீட்டுக்கு லோன் வேணுமான்னா அவன் என்ன பண்ணிட்டான், கொண்டா கொண்டான்னு அவன் ரெண்டு கோடி மூணு கோடி டாலர், ரெண்டு கோடி டாலர் மூணு கோடி டாலர் இவன் எது கொடுத்தான், பயங்கரமா வட்டி வரும், கணக்கு வட்டி பயங்கரமா வரும், எங்கேயும் நிமிந்துரும் அப்படின்னு சொல்லி கொடுத்தான். கட்ட வக்கு இல்லாதவன் தான் முக்காவாசி வாங்கினான். வக்கு இருக்கிறவன் வாங்கினா கட்டி போடுவான். கட்ட வக்கு இல்லாதவன் என்ன செஞ்சான், ரெண்டு கோடியை கொண்டா மூணு கோடியை கொண்டான்னு ஐம்பது பேர் வாங்கினானா, வாங்கினபடி மாசம் மாசம் அசலையும் திருப்ப முடியல, வட்டியும் கட்ட முடியல, உள்ள காசை காணாம். எங்க காணா? பேங்க்ல இப்ப காசு இல்லை, எல்லாம் மக்கள்கிட்ட போயிருச்சு. எந்த மக்கள்கிட்ட போச்சு? திருப்பி தர வக்கு இல்லாத மக்கள்கிட்ட அந்த பணம் எல்லாம் இப்ப கிடக்கிறது, அசலே வராது. அப்புறம் என்ன பண்ணா, வீட்டை கைப்பற்றுவோம் அப்படின்னா, வீட்டு தான் லோடு கொடுத்த, வீட்டுக்கு வாண்டட் இருக்கும்போது வீட்டுக்கு ரேட்டு நல்லா இருக்கும், நான் வாங்குறேன் நான் வாங்குறேன்னு வரும்போது வீட்டுக்கு ரேட் இருக்கும், எனக்கு வேணாம் உனக்கு வேணாம் ரேட் இருக்குமா? அஞ்சு கோடி ரூபா மதிப்பு வீடுக்கு லோனு கொடுத்தா ஐம்பதுனாயிரத்துக்கு வீடு போக மாட்டேங்குது. இப்ப பேங்குக்காரன் என்ன பண்ணிட்டான்னு கேட்டா, வீட்டெல்லாம் ஜப்தி பண்ண போறேன்னு எடுக்கிறான். ஜப்தி பண்ணுனா எல்லாரும் வீடு வாங்க அலையும் போது அதுக்கு ஒரு ரேட்டு, எல்லாரும் எனக்கு வேணாம் உனக்கு வேணாண்டா அது ஒரு ரேட்டு தானே. அப்ப இவன் வாங்கும் போது அஞ்சு கோடி ரூபான்னு மதிப்பு போட்டு பெரிய அநியாயத்துக்கு அஞ்சு கோடி ரூபாய் வட்டி வாங்கி பிளாட் எல்லாம் தாறுமாறா ஏற்றி விட்டாங்க. நம்ம நாட்டுல ஏறுனுச்சுல, அதனுடைய விளைவை நம்ம நாட்டுல ஏறுனுச்சு. இந்த மாதிரி ஒரு ஒண்ணும் இல்லாத பத்தாயிரம் ரூபாய் பெருமானம் இல்லாத எல்லாம் ஒரு கோடி ரூபான்னு வாங்கினானுவோம். மார்க்கெட் ஏறி எல்லாம் சொந்த வீடு சொந்த வீடு எல்லாம் அலைஞ்சா வாங்கி விட்டானா எல்லாம் வீட்டெல்லாம் ஜப்தி பண்றான். ஜப்தி பண்ணி விற்க போனா வாங்க நாயக்கான காசு இருந்தா வாங்குவான், அதுக்கு யார் வட்டி கொடுக்கறது? வாங்குறதுக்கு யாரும் வரமாட்டேங்கிறான். அப்ப அஞ்சு கோடி ரூபாய்க்கு உள்ளதை வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு கூட விற்கலன்னா திவால் தானே, எல்லா பேங்கும் இழுத்து இழுத்து மூடினான். அமெரிக்கா நிம நிமித்திரக்காக வேண்டி பல்லாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி ஒதுக்கி பார்த்தான், ஒன்னும் செய்ய முடியல. அதனுடைய துணை நிறுவனங்கள் நம்ம நாட்டுல வரைக்கும் எத்தனையோ நிறுவனங்கள் அந்த அமெரிக்காவுடைய அந்த நிறுவனங்களுக்கு சார்புடைய பல நிறுவனங்கள்லாம் இருந்தது. இது ஒரு அயோக்கியத்தனமான மோசடி. இதெல்லாம் எதனால வந்தது? வட்டி அப்படித்தான். வட்டியுடைய விலை உடனே தெரியாது. ஒரு நாட்டுடைய பிரதமரே நாட்டை விட்டு ஓடுற அளவுக்கு வரும். இல்லைன்னா ஆயுத புரட்சி, இந்த